யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் இரண்டாவது தடவையாக நீதிவான் ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி தமது அறிக்கையை மன்றுக்கு சமர்ப்பித்தார். குறித்த பகுதியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் இரண்டு மாதிரிகளை விட ஏனைய அனைத்தும் மனித எச்சங்களின் மாதிரிகளே ஆகும் என்றும் அவர் தமது அறிக்கையின் மூலம் விஞ்ஞான ரீதியாக குறிப்பிட்டார். இது குறித்து முதற்கட்ட ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்றும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியான பிரணவன் செல்லையா மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். அத்துடன் இரண்டு அடி ஆழத்துக்கு கீழ்தான் இந்த மனித எச்சங்கள் காணப்பட்டதாகவும் இது தொடர்ச்சியாக மனித எச்சங்கள் நிறைந்த பகுதியாக உள்ளதா என்பது குறித்து ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அத்துடன் மூத்த தொல்லியல் ஆராய்ச்சியாளரான ராஜ் சோமதேவா இது குறித்து தமது ஆய்வினை செய்வதற்கு விருப்பத்தை தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் குறித்த வாதங்களை கருத்தில் கொண்ட நீதிவான் முதற்கட்டமாக ஸ்கேன் முறையில் ஆய்வினை செய்வதற்கும் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று மன்றில் இடம்பெறும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் சீமானின் வீட்டில் நேற்று இடம்பெற்ற சம்பவத்தில் தொடர்புடைய காவல்துறை ஆய்வாளருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இது நேற்று இடம்பெற்ற சம்பவத்தினால் அல்ல, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் ஒரு சட்டத்தரணியை தாக்கியதன் எதிரொலியாகவே அவருக்கு இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பிரவீன் ராஜேஷ் என்ற இந்த காவல்துறை அதிகாரி நேற்று சீமான் வீட்டுக்கு சென்றிருந்த போது அங்கு சீமானின் காவலாளி அவருடன் முரண்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். சீமானுக்கு எதிராக ஒட்டப்பட்டிருந்த நீதிமன்ற ஆணையை குறித்த காவலாளி கிழித்ததாக கூறப்படும் சம்பவத்திலேயே அந்த காவலாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இன்று குறித்த காவல்துறை அதிகாரிக்கு எதிராக நீதிமன்ற பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதன் பின்னர் அது தொடர்பான செய்திகள் முன்னிலைப்படுத்தப்பட்டு வருகின்றன. எனினும் அது நேற்றைய சம்பவத்தில் தொடர்புடையது அல்ல என்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்தரணி ஒருவரை தாக்கிய சம்பவத்தில் தொடர்புடையது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகளின் இன்றைய ஆட்டம் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையில் இடம்பெறுகிறது. இந்த போட்டி பாகிஸ்தானில் இடம்பெறுகிறது. இந்த போட்டியில் முதலில் ஆப்கானிஸ்தான் அணி துடுப்பாட்டத்தாடி வருகிறது. இந்த நிலையில் முதல் கட்ட துடுப்பாட்ட, அதாவது ஆப்கானிஸ்தான் அணியின் துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் பெரும்பாலும் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக நேற்று இடம்பெற்ற ஆட்டம் ஒன்றில் பங்களாதேஷ் அணியும் பாகிஸ்தான் அணியும் போட்டியிட்டன. இதில் இரண்டு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. காரணம் மழை காரணமாக போட்டி கைவிடப்பட்டமையாகும். இதன் காரணமாக ஏற்கனவே போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பங்களாதேஷும் பாகிஸ்தானும் மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்தை குழு ஏயில் பெற்றிருந்தன.